வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனி பெயர்ச்சி பலன் வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி இது வந்து திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. இதே திருக்கணித முறைப்படி சனி பகவான் வந்து பயிற்சி ஆனார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பதில். நிறைய பேருக்கு வந்து குழப்பங்களை கொடுத்தது. இது யாராருக்கெல்லாம் குழப்பங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கும், வக்கரகதியில் இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எந்தவித மாற்றத்தையும் கொடுக்கல. ஆனால் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த மீன ராசியில் நிலையான பலன்களை கொடுக்க போகிறார். இதன் பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். யாரெல்லாம் வந்து தசா புத்தியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் சுயஜாதகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சிம்மராசி பூரம் நட்சத்திரம், இது சுக்கிரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் இருபது வருடம். என்னோட கணக்குப்படி நான் சென்டர் பகுதியில் பத்து வருஷம் நான் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பத்து வயது வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வந்தால் பிறகு ஆறு வருடங்கள் சூரிய தசை, பத்து ப்ளஸ் ஆறு பதினாறு, பதினாறு வயசுக்கு பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை, பதினாறு ப்ளஸ் பத்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து முப்பது வயசு வரைக்கும் கூட சந்திர தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். அது உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பு பொறுத்து. ஒரு சில பேருக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசோட கூட இந்த சந்திர தசை அப்படிங்கிறது முடிவுக்கு வரலாம். இப்போ இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்னோட கணக்குப்படி நான் பதினாறு வயசுலேருந்து இப்போ சந்திர தசையை நான் எடுத்திருக்கிறேன். இப்போ சந்திர தசை நடக்குது. இப்போ பூர நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டம சனி. இப்போ சந்திர தசை நடந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இருபத்தி ஓரு வயசுக்கு உள்ள, அதாவது இந்த அஷ்டம சனி நடக்குது. இப்போ சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது மீன ராசிக்கு கடந்த காலமாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பது அந்த சனி பயிற்சியான பிறகு சனி பகவான் வந்து வக்கரகதியில் கும்பராசிக்கு வந்து வக்கரகதியில் மீன ராசிக்கு போயிட்டு வக்கர நிவர்த்தி ஆனார். அதனால் சரியான பலன்கள் இல்லை. நல்லதும் ஒரு சில பேருக்கு அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கல, கெடுதல் கூட நிறைய தடுமாற்றங்களை கொடுத்ததை தவிர அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்கல. இது வந்து இப்போ இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் ஆறாம் தேதி நிரந்தரமாக ஒரு இடத்துல, அதாவது மீன ராசியில் நிலையான ஒரு பலன்களை கொடுக்க போகிறார் இந்த சனி பகவான். இந்த ராசிக்கு வந்து ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இப்போ வந்து எட்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து அஷ்டம சனியாக வரார்.
ஏன் சனி பகவானுக்கு மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி அமர்ந்த இடத்தை பொறுத்து, சனி வந்து பலமாக அமைஞ்சிட்டாருன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். எந்த காலத்துலேயும் அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. அதுக்காக வந்து ஆட்சி உச்சத்தில் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த ராசிக்கு வந்து ஆ ஆட்சி உச்சத்தில் இருந்தால் அது கஷ்டங்களை தான் கொடுக்கும். அந்த தசை வரும்போது, தசை வராதுன்னு வச்சிங்களேன். இருந்தாலும் ஏன்னா இப்போ கோச்சாரத்தில் வரும்போது சனி பகவான் பார்க்கக்கூடிய கிரகங்கள், ஏன்னா கர்மக்காரகன் சனி எந்த கிரகத்தை பார்க்குதோ, எந்த கிரகத்து மேலே கடக்குதோ அது மாதிரியான கஷ்டங்களை கொடுக்கும், நல்லதையும் கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. இப்போ படிக்கிற காலகட்டத்தில் பெரும்பாலும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்கள் தான். இப்போ சந்திரதசை நடந்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு வந்து இப்போ செவ்வாதசையோட ஆரம்ப காலமாக கூட இருக்கலாம். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சனி வந்து பெருசாக கெடு பலன்களை கொடுக்காது. படிப்பு ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும், திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கும். ஏன்னா சந்திரதசையில் என்னன்னா, சந்திரதசை நடக்குதுன்னு வச்சுக்கல, என்னோட கணக்குப்படி நான் சந்திரதசை எடுத்திருக்கிறேன். இப்போ சந்திரதசை நடக்குதுன்னா ஒரு சில புத்திகள் எந்த தசையாக இருந்தாலும் சரி, நம்ம பொதுவாக சொல்லுவோம், எந்த தசையாக இருந்தாலும் சரி, புத்தி நடத்தக்கூடிய கிரகம் சனி பகவானுக்கு பகை கிரகமாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். படிப்பு ரீதியாக கொஞ்சம் டல்லாகி தான் படிப்பீங்க. அதாவது நீங்கள் என்ன ஒரு பிளான் பண்ணாலும் சரி, அதில் இருந்து கொஞ்சம் கம்மியாகும். எப்பவுமே அந்த வெற்றி வாய்ப்புகள் அப்படின்ட்டு ரொம்ப கிட்ட போயிட்டு நெருங்கி வந்துடுவீங்க, தோல்வியை சந்திக்கக்கூடிய அமைப்பில் வரும். ஆனால் இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு வந்து பகை கிரகம் இல்லை, நட்பு கிரகங்களாக இருந்துச்சுனாக்கா நல்லா இருக்கும் உங்களுக்கு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம பொதுவாக சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே வரக்கூடிய தசைக்கு சனி பகவான் அஷ்டம சனியாக வரும்போது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. நம்ம அப்படிதான் சொல்லணும், அப்படிதான் இருக்காங்க. அப்போ இருபது வயசுக்கு மேலே இப்போ வேலை தேடக்கூடிய நபர்கள், இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை தேடி இருப்பீங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுல இருந்து இல்லைன்னா இருபத்தஞ்சு ஃபுல்லாகவே நீங்கள் வேலையில் வந்து நிறைய மாற்றங்களை செய்யணும் அப்படின்றதுக்காக வேலை வந்து மாற்றத்துக்காக நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கோம், ஏதாவது தோல்வியை கொடுத்துருக்கோம், அது மாதிரி சரியான வேலை அமைஞ்சிருக்காது இல்லையா? இப்போ அமையும், அந்த வேலை அமையும். ஏன்னா எட்டாம் இடத்துல வரும்போது சனி பகவான் ஒரு நல்ல ஒரு வேலையை கொடுத்துருவார். வேலையை கொடுத்துட்டு தான் வேலையில் பிரச்சனை வைக்கும். வேலையில் பிரச்சனை அப்படின்னாக்கா வேலை அழுத்தம், வேலையில் வந்து அலைச்சல், அதில் சம்பளம் கம்மியாக இருக்கிறது, இது மாதிரி ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில பேருக்கு வந்துடும். ஆனால் வந்து வேலையில் பா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நெருக்கடிகள், மேலதிகாரிகளோட நெருக்கடி, அது மாதிரி இது மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருக்குமே தவிர வேலை இல்லாமல் இருக்காது. இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய பிஸியாகவே இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணம் அந்த அளவுக்கு வந்துன்னு போயின்னு இருக்கும். இப்போ கூலி வேலை செய்கிறவங்கலாம் நிறைய பேர் வந்து பிஸியாகவே இருப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு வேலை போயினே இருக்கும், ஏதாவது ஒரு பணம் வந்துனே இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து வருமானம் வந்த மாதிரியே இருக்காது, அது மாதிரி இருக்கும். அதனால் இப்போ எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய கான்ட்ராக்ட் பேசிக்கெல்லாம் நிறைய வரவே வராது. நிறைய பணம் கொடுத்தா வராது. இல்லைன்னா வேலை செஞ்சுட்டு பணம் வாங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு ஓகே. அதாவது தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் தொழில் பண்ணக்கூடிய காலமாக இருக்கும் இந்த அஷ்டம சனியானது.
இருபத்தி ஆறு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் தசை என்னோட கணக்குப்படி செவ்வாய் தசை வருது. இப்போ செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் பார்க்கலாம். செவ்வாய் அப்படிங்கிறது என்னன்னா ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். அருமையான தசை, இந்த ராசிக்கு அருமையான தசை. ஆனால் செவ்வாய் பகவான் வந்து மறையாமல் இருக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் மறைஞ்சிருந்தா அவங்களுக்கெல்லாம் வந்து ப்ராப்ளத்தை கொடுக்கும். மறையாமல் இருந்தால், அதாவது ஆட்சி உச்சத்தில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மறையாமல் இருந்தால், அதாவது சுப கிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை, சுபகிரக நட்சத்திரம் ஏறி இருந்தால் அந்த செவ்வாய் பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ வந்து வேலையில் உங்களுக்கு வந்து நல்ல உயர்வு, அதாவது வந்து கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அது சம்மந்தமாக உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை என்ன மாதிரியான வேலை, என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த படிப்புக்கு ஏற்ற வேலை. ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு வர வேலை இல்லைனாக்கா இப்போ வேலை கிடைக்கும். வேலையில் வந்து நல்ல ஒரு உயர்வு, உயர்வு மட்டும் இல்லாமல் சம்பள உயர்வு, எதை அதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணீங்கன்னா அந்த திருமணம் அப்படிங்கிறத தள்ளி போடுங்க. எந்த வயசுல இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வயசில், அதாவது இருபத்தஞ்சு வயசுல டு முப்பது முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் எடுத்திருக்கிறேன். ஆனால் இந்த வயசுல இந்த ஒரு ஒன்றரை வருஷ காலத்துக்கு மட்டும் அஷ்டம சனியில திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறிதான். நிறைய அவமானங்களை சந்திச்சு நீங்க திருமணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஏன்னா அந்த இப்போ வந்து ஜாதகம் எடுத்துட்டு போறீங்கன்னு வச்சுக்கலாம், அது வந்து ரிஜெக்ட் ஆகும். நிறைய பேர் வந்து இது தோசை இருக்கு, அது தோசை இருக்கு, எங்கே போனாலும் கல்யாணமே கூடி வர மாட்டேங்குது. ஏன்னா அஷ்டம சனி நடக்கிறதே அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இது வந்து அவங்க தெரிஞ்சிக்க மாட்டாங்க, என்னன்னே தெரியல, கல்யாணமே கூடி வர மாட்டேங்குது அப்படின்னுவாங்க. அதனால கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு நீங்கள் தள்ளி போட்டீங்கன்னாக்கா அடுத்து திருக்கணித முறைப்படி ஒரு சனி பெயர்ச்சி வரலையே, அதுலேருந்து பரவாயில்ல, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கன்ஃபார்மாக திருமண ரீதியாக பார்க்கலாம். ஏற்கனவே திருமணம் பண்ணிட்டீங்க, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்குது, அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கன்ஃபார்மாக மாறும், மாற்றிக்குங்க, அவ்வளோதான். இல்லையா வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. குடும்ப சூழல் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும் இந்த அஷ்டம சனியில். பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய செலவுகளை நிறைய கொடுத்துட்டே இருக்கும் இந்த செவ்வாய் தசையில். முப்பத்தி மூணு வயசுலேருந்து ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு உங்கள் சுய ஜாதகத்தில் ராகுக்கு மட்டும் பத்து விதமான டீட்டெயில் எடுக்கணும். ஏன்னாக்கா அந்த வீடு கொடுத்த கிரகம், அவர் என்ன நட்சத்திரத்தில் இருக்கார், அந்த நட்சத்திராதிபதி, அந்த வீடு கொடுத்த கிரகம் வந்து ராகுக்கு மறையாமல் இருக்கணும். இன்னொன்று சனிக்கு வந்து பகை கிரகமாக நட்பு கிரகமாக இவ்வளோ இருக்காது. ஏன்னா அஷ்டம சனி காலகட்டத்தில் மட்டும்தான் நம்ம இப்படியெல்லாம் கணக்கு எடுக்கணும். மற்ற த டைமில் வந்து தசாபுத்தி மட்டும் பார்த்தா போதும். இப்போ சனிக்கு பகை கிரக வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், சனி பகவான் வீட்டிலே இருந்தாலும் இது கஷ்டம்தான், நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். எந்த வயசுல ராகு தசையில் இருந்தாலும் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து என்னோட கணக்குப்படி ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் முன்ன பின்ன வரலாம். ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் நான் எடுத்திருக்கிறேன், ஐம்பத்தி எட்டு வயசு வரைக்கும் கூட ராகு தசை நடக்கலாம். இன்னொன்று வந்து ஒரு நாற்பத்தெட்டுல கூட ராகு தசை அப்படிங்கிறது முடியலாம். எந்த வயசுல இருந்தாலும் சரி, ராகு தசையில இருக்கிறீங்களா, எம்ப்ளாயாக இருக்கிறது பெட்ரு. எம்ப்ளாய்க்கு வந்து அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது, நிறைய கஷ்டங்களை கொடுக்காது. ஆனால் நீங்கள் தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தொழிலுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். தொழில் சார்ந்து நிறைய உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கும். ஏன்னாக்கா நீங்கள் யார் கூட கான்டாக்ட் வைக்கிறீங்களோ அந்த கான்டாக்ட் சரி இருக்காது. அவங்களுக்கு வந்து நல்லாவே போயிட்டுருக்கு, இதுக்கு முன்னாடி அருமையாக போயிட்டுருக்கோம், ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு அந்த இதுவெல்லாம் போயிட்டுருக்கும், அதாவது குடுக்கல் வாங்கல்லாம் போயிட்டுருக்கும், நல்லா போயிட்டு இருந்ததுங்க. திடீர்னு பார்த்தா பணம் வரல, ஏன் எதிர்க்க சுற்றிட்டு இருக்காப்புல, கேட்க முடியல அப்படின்ற மாதிரி நிலைமைக்கு வந்துடும். நல்ல நட்பு பிரியும், நல்ல சொந்த பந்தங்கள்லாம் வந்து நிறைய பார்த்தீங்கன்னாக்கா உங்களை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும். நீங்கள் எல்லாத்தையுமே சரி சரின்னு போயிடுங்க. வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த ராகு தசையில நல்லது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா முதலீடுல கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட்டு தயவு செஞ்சு வேணாம். இன்னொன்று ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், அது வந்து அந்த ப்ராப்பர்ட்டி விற்கவே விற்காது, அவ்வளோ இழுபறியாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. முதலீடு பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. எல்லாமே திருப்பி திருப்பி நான் அதை தான் சொல்கிறேன். நான் என்னதான் இருந்தாலும் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் ஆரம்பிக்கிறதோ வேலை ஆரம்பிக்கிறதோ அதெல்லாம் வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வருதா அது கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. எதுவாக இருந்தாலும் சரி அதை வந்து சரி சரின்ட்டு போயிடுங்க. அது மாதிரி நிறைய மன உளைச்சல்களை கொடுக்கக்கூடிய காலம் இந்த ராகு தசையில. அதாவது சனிக்கு பகை கிரக வீட்டில் இருந்தா, இப்போ நட்பு கிரக வீட்டில் இருக்குன்னு வச்சிங்களேன், நீங்கள் சொல்லவே தேவையில்ல, நீட்டாக போயின்னு இருக்கும். எம்ப்ளாய்க்கு நல்லா இருக்கும், இடமாற்றங்கள் அது மாதிரி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர் வெளிநாடு இது மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணீங்கன்னு வச்சிங்களேன், அது மாதிரி வேலைலாம் உங்களுக்கு கிடைக்கும், இடமாற்றங்களை கொடுக்கும். இன்னொன்று வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள், ப்ரொமோஷன் கிடைக்கிறதெல்லாம் இப்போ கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது சனி பகவானுக்கு வந்து ராகு இருக்கக்கூடிய இடம் நட்பு கிரக வீடா இல்லை பகை கிரக வீடா, ரெண்டு தான். நட்பு கிரக வீடாக இருந்தால் சிறப்பு, பகை கிரக வீடாக இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்காக வந்து கெடுதல் செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னொன்று நட்பு கிரக வீட்டில் கூட அதுக்கு வந்து ரெண்டு ஆதிபத்தியத்துக்கு வந்துச்சுனாக்கா அதுக்கு உண்டான பிரச்சனையை கொடுக்கும். குருவோட வீடாக இருந்தால் கூட இப்போ அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோட வீடு, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட வீடு, ரெண்டுத்துக்குமே பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஐம்பத்தி ஒரு வயசுலேருந்து அறுபத்தி ஏழு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை சொல்லவே தேவையில்லை. இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சியை தரக்கூடிய தசை, அளவற்ற உங்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய தசை. ஏன்னா ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர். இப்போ அஷ்டமத்தில் தான் சனி, அந்த குருவுடைய வீட்டில் தான் சனி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடு கொடுத்த கிரகம், அதாவது சனி பகவான் இருக்கக்கூடிய வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டதிபதி குரு வந்து குருவுடைய பார்வை இப்போ இந்த வருஷத்துல படுது சனி பகவான் மேலே. அப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ நீங்க குரு தசையில ஒரு சில பேர் வந்து கடன் பட்டிருப்பீங்க, அந்த கடன் சுமை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பணம்லாம் வராமல் இருந்துச்சுன்னா இப்போ பணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதாவது கொடுத்த பணம் அது மாதிரி. சொத்து ரீதியாக ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அது தீரும். அதாவது வீடு கட்டி குறையா நிற்கிறது, இல்லை வீடு கட்டணும்னு நினச்சிங்கனாக்கா வீடு கட்டலாம். இப்போ வந்து சனி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து சனி பார்வை, அதாவது மூணு ஏழு பத்து அந்த இடத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் யோகாதிபதியாக இருந்தால் வீடு கட்டக்கூடிய அமைப்பு. அப்போது யோகாதிபதி இல்லை, ஏன்னா யோகாதிபதி தான் இந்த ராசிக்கு. லக்னத்துக்கு வந்து யோகராக வந்துட்டா, ரெண்டு பாவத்துக்கும் யோகராக வந்தால் மட்டுமே நன்மை. ஏதாவது ஒரு பாவத்துக்கு வந்து பகை கிரகமாக வந்துட்டார்னா அந்த செவ்வாய் பகவான் சனி பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல செவ்வாய் இருந்துச்சுனாக்கா இப்போ மணி லாக் ஆகும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் தொழில் பண்ணக்கூடிய நபராக இருந்தால் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். இந்த குரு தசையில் இருக்கிறவங்க, அதாவது தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் நான் நெகட்டிவாக சொல்லியிருக்கிறேன். எம்ப்ளாய்க்கு பிரச்சனை இல்லை, எம்ப்ளாய்க்கு ஓரளவுக்கு அப்படியே போகும். என்ன ஒன்று, அந்த ப்ரொமோஷன்லாம் கேட்டீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோஷன் கிடைக்காது, கொஞ்சம் லேட்டாகும், எல்லாம் இழுபறியாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வேலை பிரச்சனைகள் வந்து வேலை மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது வேலை போகக்கூடிய வாய்ப்புகளும் கூட ஒரு சில பேருக்கு இருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால. இன்னொன்று வந்து அவமானப்படக்கூடியதும் ஒரு சில பேருக்கு நடக்கலாம், மனசு தேத்திங்க, இது மாதிரி நடக்கும். நீங்கள் வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த குரு தசையில் நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப சூழல் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ வந்து தசை சரியில்லைனா மட்டும்தான் உங்களுக்கு குடும்பத்தில் வந்து குழப்பங்களையும் ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம். தசை சரியாக இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு மட்டும்தான் கஷ்டத்தை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த குரு தசை நன்மையே நடக்கும். அறுபத்தி ஏழு வயசுக்கு மேலே எண்பத்தி ஆறு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசையில் சொல்லவே தேவையில்ல, எல்லாமே உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலம். சனி தசை இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. கடைசி காலத்தில் வரக்கூடிய சனி தசை இப்போ அறுபத்தி ஏழு வயசுக்கு மேலே என்னோட கணக்குப்படி வருது. ஒரு சில பேருக்கு வந்து எழுபது வயசுக்கு மேலே வரலாம், ஒரு சில பேருக்கு வந்து அறுபது வயசுலேயே ஆரம்பிக்கலாம். இந்த சனி தசை எப்போ ஆரம்பித்தாலும் சரி, உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ அதாவது அஷ்டம சனியாக இருக்காரு இப்போ கோச்சார ரீதியாக, இது வந்து கடுமையான கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய காலம். உடல் வலியை கொடுக்கும், நோய் நொடி பிரச்சனைகளை கொடுக்கும், கடன் பிரச்சனை கொடுக்கும். எதுவுமே வந்து நீங்கள் முன்கூட்டியே வந்து யோசிச்சிங்க, எது வேணும், என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த அளவுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்காது இந்த சனி பகவான். சனி தசையில் பெரும்பாலும் வந்து இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சனி தசைங்கிறது என்னன்னா கடனை கொடுக்கும். தொழில் செஞ்சீங்கன்னாக்கா கடனை கொடுக்கும், கன்ஃபார்மாக கடனை கொடுத்துரும். ஏன்னா ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஏழாம் அதிபதி கலத்திர பாவத்துக்கு உண்டான அதிபதி அப்படின்றதுனால உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வரும். இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதாவது உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். எம்ப்ளாய்க்கு ஓரளவுக்கு அப்படியே போகும், பெருசாக கெடுபலனும் இல்லை, நல்ல பலனும் இல்லை. அதனால் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பயிற்சி கொடுக்கும். நன்றி.